Hi friends, good morning. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, எறாவும் குடமிளகாய் வச்சு ஒரு கிரேவி தாங்க பண்ண போகிறோம். ஸோ குடமிளகாய் வச்சு நிறைய பேருக்கு என்ன செய்யலாம்னு தெரியாது, செய்ய தெரியாதவங்களுக்கு இது ஒரு புதுமையான ரெசிபி. ஸோ அதுக்கு தேவையான ஒரு மூணு குடமிளகாய் எடுத்திருக்கேன். கால் கிலோ எறா, தக்காளி, வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மசாலா தூள் என்னெல்லாம் ஆட் பண்ணலான்னு சொல்லிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஸ்டவ் பற்ற வச்சாச்சு. பேன் நல்லா சூடானதும் எண்ணெய் போட்டுக்கலாம். இன்றைக்கி கிரேவின்றனால நான் கடலை எண்ணெய் சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு இந்த அளவு சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டுங்க. நல்லா சூடாயிட்டு அதுக்கு தேவையான அளவு கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு, கடுகு உளுத்தம் பருப்பு பொரிஞ்சதும் நம்ம எடுத்து வச்சுருக்க கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை பொரிஞ்சதும் வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக ஆகணும். இதுக்கு தேவையான அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அப்பப்போ ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி போட்டிங்கன்னா கொஞ்சம் டேஸ்ட்டு உங்களுக்கு ஹை ஃப்ளேவராக கொடுக்கும். இல்லை அரைச்சி வச்சு எடுத்து போட்டிங்கன்னா அது கொஞ்சம் டேஸ்ட்டு கம்மியாக தாங்க இருக்கும். ஸோ இது நல்லா வதங்கிறதுக்கு கொஞ்சம் கல்லுப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு கல்லுப்பு பார்த்துக்கிட்டு அப்புறம் போட்டுக்கலாம். நல்லா ப்ரௌன் கலர் ஆனதும் பச்சை வாசனைலாம் போன அப்புறம் தக்காளி ஆட் பண்ணிக்கலாங்க. இது வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். குடமிளகா வச்சு இப்படியும் பண்ணலாமா நிறைய பேருக்கு கேள்வி இருக்கலாம். ஸோ ஒரு முறை குடமிளகா இருந்ததுன்னா உங்கள் வீட்டில் எறா வாங்கி போட்டு இப்படி செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த அளவு வதங்கினதும் நம்ம இப்போ இது கூட தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி ஒரு ரெண்டு பழம் சேர்த்துருக்கோங்க. வெங்காயமும் ஒரு ரெண்டு தான். சின்ன வெங்காயம் இருந்தால் இன்னும் சூப்பராக இருக்கும். என்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லை, அதனால் நான் பெரிய வெங்காயம் தான் சேர்த்துருக்கேன். நல்லா ஸ்மாஷ் பண்ணி விட்டுக்கோங்க.
இதில் வந்து நம்ம தேவையான மசாலா ஆட் பண்ணிக்கலாம். சிம்மில் வச்சுக்கிட்டு கொஞ்சம் காஷ்மீர் மிளகாத்தூள், கொஞ்சம் ம மஞ்சத்தூள், போட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சம் மட்டன் மசாலா வீட்டில் அரைச்சிருந்து, கொஞ்சம் கரம் மசாலா, அது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டு சிம்மில் வச்சு மூடி விட்டுடலாங்க. நல்லா இது போல வேகட்டும். நல்லா ஒரு ஃபைவ்லேருந்து செவன் மினிட்ஸ் வச்சு சிம்மில் வச்சுக்கிட்டோம். இந்த அளவு வெந்ததும் நம்ம எடுத்து வச்சுருக்கிற எறா சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அப்போ தான் உப்பு காரம் எல்லாம் வந்து இதோட மிக்ஸ் ஆகும். எறா வேகிறதுக்கு ஒரு செவன் மினிட்ஸ்லேருந்து எயிட் மினிட்ஸ் தாங்க ஆகும். மேக்ஸிமம் எயிட் மினிட்ஸ்லேயே வெந்துடும். இது ஒரு ரெண்டு நிமிஷம் கவுச்சி வாசனை போனதும் நம்ம குடமிளகா சேர்த்துக்கலாம். இதோட நம்ம சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இது வந்து சப்பாத்தி கூட, இடியாப்பத்து கூட, ஆப்பம், பூரி இந்த மாதிரி எல்லாத்துக்குமே நைட்டு டின்னருக்கு, பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு எல்லாத்துக்குமே ஒரு சைட் டிஷ்ஷாக நல்லா இருக்கும் சூப்பராக. சாப்பாடுக்கு தொட்டு தொட்டுக்க இது நல்லா இருக்குங்க. ஸோ இப்போ நான் இது லஞ்சுக்கு தான் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இந்த குடமிளகா வாசனை வந்து பச்சை வாசனை போகணும். அதனால நம்ம ஒரு பிளேட் போட்டு சிம்மில் மூடி வச்சுருவோம். ஸோ நல்லா அந்த பச்சை வாசனை போனதும் நம்ம திறந்து பார்ப்போம்.
ஸோ நல்லா எல்லாமே நல்லா ஸ்மாஷ் ஆயிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம கொஞ்சோண்டு வச்சுருக்கேன். இந்த ஸ்டேஜில் இப்போ நம்ம குழம்பு மசாலா தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் போல் சேர்த்துக்கிட்டேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு கொஞ்சம் தண்ணி தெளித்து மறுபடியும் ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வச்சா போதும். ஏன்னா ஆல்ரெடி வெந்துட்டு தட்டு போட்டு மூடிடுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம திறந்து பார்ப்போம் எப்படி ஃப்ரை ஆகிருக்குன்ட்டு. பாருங்கள், எவ்வளோ எம்மியாக சூப்பராக ஜூஸியான prawn குடமிளகா ஃப்ரை ரெடி ஆகிட்டு. அதாவது கிரேவின்னு சொல்லலாம், ஃப்ரைன்னு சொல்லலாம். அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வாசனைக்கு பெப்பர் சீரகத்தூள் சேர்த்துக்கலாங்க. செம்ம வாசனை சூப்பராக இருக்குது. அப்படியே வாசனை தூக்குது. லாஸ்ட்டில் இறக்கும்போது கொத்தமல்லி இலை தூவி எடுத்துக்கலாம். பாருங்கள், சாம்பார் ரசத்துக்கு இந்த மாதிரி எல்லா வகையான குழம்புகளுக்கும் சூப்பராக இருக்கும். சைடிஷாகவும் சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஒரு முறை இதை ட்ரை பண்ணி பாருங்கள், எம்மியாக சூப்பராக இருக்கும். லாஸ்ட்டில் ஒரு டேஸ்ட்டுக்கு நல்லெண்ணெய் கொஞ்சம் வேணால் தூவி விட்டுக்கலாம். நான் இன்றைக்கி ஊற்றலை. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் rishariya சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய். மறுபடியும் நாளை ஒரு புதியதொரு வீடியோவில் சந்திப்போம்.